பகுதி பதிமூன்று. மாற்ற முடியுமே. டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ். என்எல்பியினால் கிடைக்கும் பலன்களுக்கு பெயர் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், மாற்றங்கள். வல்லுநர்கள் செய்யும் சில உரையாடல்களால் வரும் மாற்றங்கள். மிக எளிய வழிமுறைகள் மூலம் பிரமிக்கத்தக்க மாற்றங்கள் வெறும் முப்பது முதல் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்குள் ஏற்பட்டுவிடும். ஏதோ மேஜிக் மாயம் போல இருக்கும். எல்லாம் ஆழ்மன புரோகிராம்களை மாற்றுவதன் விளைவுதான். என்எல்பியில் நூற்றுக்கணக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் உண்டு. மாதிரிக்கு சிலவற்றை மட்டும் பார்க்கலாம். அசோசியேஷன்ஸ். மணி அடித்தால் சோறு கிடைக்கும் என்று நாய் தொடர்பு படுத்தி கொண்டு விட்டது. அப்படியென்றால் அது ஒரு ஆங்கர், தூண்டி. இதுபோல நம் ஒவ்வொருவரிடமும் பல்வேறு உதவிகரமான மற்றும் தொந்தரவு தரும் ஆங்கர்கள் உண்டு. காலப்போக்கில் ஏற்பட்டவை. சிலருக்கு சுருட்டு அல்லது சிகரெட் புகைத்தால்தான் மலம் கழிக்க முடியும். தொடக்கத்தில் எவருக்கும் தெரியாமல் இருக்க மலம் கழிக்கும் இடத்தில் புகைக்க ஆரம்பித்து அப்படியே தொடர்ந்து செய்ய புகைப்பது தூண்டியாகிவிட்டது. எப்போது புகைத்தாலும் மலம் கழிக்க தோன்றும், அல்லது மலம் கழிக்க வேண்டும் என்றால் புகைத்தாக வேண்டும். இதுபோல நம்மிடம் ஆயிரக்கணக்கான அசோசியேஷன்ஸ் உண்டு. சில நன்மை தருவன, சில தீங்கு செய்வன. நம்மிடம் எல்லா பலங்களும் உண்டு, எல்லா வளங்களும் உண்டு. எல்லோரும் வல்லவரே. ஆனால் அவை எல்லா நேரமும் வெளிப்படுவதில்லை. தேவைப்படும் நேரம் அவற்றை வெளிக்கொணர நமக்கு பயன்படுத்த என்ன செய்யலாம்? அதே போல ஏதாவது ஒன்றில் நாம் மிக சிறப்பாகவே செய்கிறோம். அப்படி சிறப்பாக செய்யும் பகுதிகளை கண்டுபிடித்து அந்த சிறப்பாக செய்யும் திறனை ஏனைய இடங்களிலும் பயன்படுத்தலாம். அதற்கு ஒரு வழி இருக்கிறது. அதன் பெயர் ஆங்கரிங். ஆசிரியர்கள் பொதுவாக மாணவர்கள் முன்பு தைரியமாக இருப்பார்கள். ஆனால் வேறு ஆசிரியர்கள் இருக்கும் கூட்டத்தில் பேசும்போதோ பெற்றோர் முன்னிலையில் பேசும்போது அப்படி இல்லாமல் பதட்டமாக உணரலாம். பரதநாட்டியம் ஆடும் நேரம் தைரியமாக இருக்கும் பெண் சமையல் போட்டிகளின் போது பயந்து விடுகிறார். பரதம் ஆடும்போது இருக்கும் தைரியத்தை சமையல் போட்டியின் போது அந்த பெண்ணிடம் வருமாறு ஆங்கரிங் மூலம் செய்யலாம்.
ஆங்கரிங்கின் அடிப்படை வெற்றிகரமான அனுபவத்தில் ஒரு சிறு பகுதியை கொண்டு வேறு ஒரு இடத்தில் வேலையில் மற்றொரு வெற்றிகரமான முழு அனுபவத்தையும் உண்டாக்கலாம். சிறு நெருப்பு வைத்து அடுப்பு பற்ற வைப்பது போல. சிலருக்கு ஜனகணமன பாட்டை கேட்டால் உடம்பு சிலிர்க்கும். சிலருக்கு பலாப்பழ வாசனை கிடைத்தால் சொந்த ஊர் ஞாபகம் வரும். சில கிரிக்கெட் வீரர்களுக்கு அவர்களது பிரியமான பேட் அல்லது கிளவுஸ் கிடைத்தால் போட்டியில் அடித்து ஆடும் தைரியம் வரும். சிலருக்கு மருந்து வாசனை வந்தாலே அவர்கள் வேலை செய்யும் மருத்துவமனை நினைவுக்கு வரும். சிலருக்கு புத்தம் புது துணியின் வாசனை அவர்களது பள்ளிக்கூட முதல் நாளை நினைவுபடுத்தும். ஒருவருடைய குழந்தையை ஆம்புலன்ஸில் கொண்டு போய் அது திரும்பி வரவில்லை. அந்த அம்மாவிற்கு அதன் பின் ஆம்புலன்ஸ் சத்தம் எப்படிப்பட்ட நினைவை கொண்டு வரும்? ஒரு சிறு விஷயம் அதனுடன் தொடர்புடைய பெரிய விஷயத்தை உடனடியாக நினைவுபடுத்துகிறது. சில சொற்கள், உதாரணத்திற்கு என்சிசியில் கதம்தாள், குரல் தாலாட்டு பாட்டு அம்மாவை, உடைகள் கதர்வேட்டி அப்பாவை, வாசனைகள் வேர்வை நண்பனை, அலங்காரம் கோயிலை என்று நாம் அறியாத நம்முடைய பல சின்ன சின்ன ஆங்கர்கள் இருக்கின்றன. நாம் எப்போதெல்லாம் ஒரு முக்கிய மற்றும் தீவிரமான சூழ்நிலையில் இருக்கிறோமோ, தீவிரமான என்றால் நல்லது கெட்டது இரண்டும் தான், இன்டென்சிவ் ஸ்டேட், அது சமயம் நமது உடலும் மனமும் பிணைந்திருக்கும். அது போன்ற நேரங்களில் நாம் பார்த்த அல்லது கேட்ட அல்லது உணர்ந்த அல்லது சுவாசித்த ஏதோ ஒரு வித்தியாசமான நிகழ்வு அல்லது ஓசை அல்லது வாசனை அந்த நிகழ்வுடன் தொடர்புடையது. அப்படிப்பட்ட ஒரு இன்டென்ஸ் ஸ்டேட்டில் உடன் செய்யும் ஒரு செயல் அந்த இன்டென்ஸ் ஸ்டேட்டை கொண்டு வர ஒரு ட்ரிகர் ஆகி விடுகிறது. ஆங்கர் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? தொடர்புடையதாக, அசோசியேட்டட், தனித்தன்மை உடையதாக, யுனிக், நிகழ்வின் உணர்வில் உச்சத்தில் கிடைத்ததாக, ஸ்டாண்டிங் ஒவேஷன், கைத்தட்டல், விருது போல, அட் the peak, தெளிவானதாக, பியூர், வலுவானதாக, இன்டென்ஸ். இன்டென்ஸ் என்றால் பல சென்சரி ஆர்கன்ஸ், கண், காது, மூக்கு, உடல் என்று பலவும் தீவிரமாக கலந்து கொண்டிருக்கும் நேரம். தாலி கட்டும் நேரம், சத்தம், புகை, கூட்டம், கோஷம், வேர்வை, நெரிசல், கேலி அல்லது பேருந்து நிலையத்தில் ஒருவருடன் தகராறு.
சர் லாரன்ஸ் என்று ஒரு நடிகர், ஷேக்ஸ்பியர் நாடகங்களில் நடிப்பவர். ஒருமுறை மிக பிரமாதமாக நடித்துவிட்டார். அந்த நாடகம் முடிந்ததும் அவர் உள்ளறையில் கோபமாக நடமாடிக் கொண்டிருந்தார். அவரது நண்பர் அவரை நெருங்கி, அதான் பிரமாதமாக நடித்து விட்டாயே, பிறகு என்ன கோபம் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு லாரன்ஸ், எப்படி நன்றாக நடித்தேன் என்று எனக்கு தெரியவில்லையே, அதனால் அதே போன்ற நடிப்பை இனி எப்படி கொண்டு வருவேன் என்றாராம். அவருக்கு ஆங்கர் கிடைக்கவில்லை, அதுதான் கோபத்திற்கு காரணம். ரிவர்ஸ் ஆங்கர்களும் உண்டு. மைக் டைசன் கோலிஃபீல்ட் ஹெட்பட் செய்ததும் கொதித்து எழுந்து விட்டார். அவர் உள்மனது அவரது தோல்வியையும் ஹெட்பட்டையும் அசோசியேட் செய்து கொண்டு விட்டது அவருக்கு தெரியாது. தன் கடந்த காலத்தை, சரித்திரத்தை மாற்றுவது. Getting unstoppable confidence. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். நீண்ட ஆழமான பெருமூச்சு இழுத்து நிதானமாக வெளியேற்றுங்கள். உங்கள் உருவப்படத்தை கற்பனை செய்யுங்கள். பெரிய படம். பெரிது என்றால் கட் அவுட் போல மிகப்பெரியது. உயரம் அறுபது அடி. அதற்கு ஏற்ற அகலம். உங்களை விட பெரிய நாற்காலி ஒன்றில் கம்பீரமாக கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் எழுந்து போய் அந்த படத்தில் இருக்கும் உங்கள் உருவத்திடம் கை குலுக்குகிறீர்கள். கை குலுக்கும் போதே ஹலோ என்று படு சத்தமாக சொல்கிறீர்கள். அப்படியே அந்த உருவத்துடன் கலந்து விடுகிறீர்கள். பின்பு அங்கு கம்பீரமாக கால்மேல் கால் போட்டு அமர்ந்தபடியே மொத்த உலகையும் அறுபது அடி உயரத்தில் இருந்து குனிந்து பார்க்கிறீர்கள். சத்தமாக ஹலோ என்கிறீர்கள். கண்களை மூடிக்கொண்டு ஒரு பெரிய கண்ணாடி போன்ற டிரான்ஸ்பரண்ட் குமிழ், அதாவது பபுள் ஒன்றை கற்பனை செய்யுங்கள். சோப்பு நுரையை ஊதினால் பறக்குமே அப்படிப்பட்ட, ஆனால் ஒரு ஆள் உள்ளே போகக்கூடிய அளவு பெரிய, ஆளை தாங்குகிற அளவு வலுவான பபுள். அந்த பபுள் சக்தி வாய்ந்தது என்றும் உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும் என்றும் கற்பனை செய்யுங்கள். மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். பின்னால் எப்போதேனும் உங்களை சுற்றி வேண்டாதவர்கள், துன்பம் செய்பவர்கள் வந்தால் அல்லது இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு அந்த கற்பனை பபுளை மனதில் கொண்டு வாருங்கள். அதன் பின் காலை தூக்கி அப்படியே அந்த பபுள் உள்ளே இறக்கி விடுவதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அது போதும். அந்த பபுள் ஒரு பாதுகாப்பு வளையம் போல. அதை தாண்டி உங்களை அவர்களால் ஏதும் செய்ய முடியாது.
உங்களை எவரேனும் கடுமையாக பேசும்போது ஏசும்போது இந்த பபுளுக்குள் இறங்கிவிடலாம். அவர்கள் சொல்லும் எந்த சொல்லும் உங்களை பாதிக்காது. பபுளுக்கு வெளிப்புறமே அவை நின்றுவிடும், உள்ளே வராது. அதன் பின் ஜீபூம்பா போலத்தான் அற்புத விளக்கை தேய்த்தால் வரும் பூதம் போல நீங்களும் கையை பிசைந்தோ காலை தரையில் தட்டியோ ஏதாவது ஒன்றை ஒரே போல அதே மாதிரி தேவைப்படும் நேரமெல்லாம் செய்து பபுளை வரவழைக்க முடியும். வேலையிடங்கள் அல்லது வீட்டில் உங்கள் மீது கூடுதல் அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் இருப்பார்கள் அல்லவா? அவர்களிடம் சொல்லி வைத்துவிட வேண்டும். உங்களை யாராவது மதிப்பு குறைவாகவோ அல்லது வருத்தப்படும்படியோ பேச அல்லது நடத்த ஆரம்பித்தவுடன் இவர்கள் உங்களை பார்த்து ஏதாவது ஒரு சொல் சொல்ல வேண்டும். உதாரணத்துக்கு குதி. குதி என்றால் உங்களை பாதுகாக்கும் அந்த குமிழுக்குள் குதியுங்கள் என்பதை அவர்கள் நினைவூட்டுகிறார்கள். காரணம், வருத்தப்பட ஆரம்பிக்கும் நேரம் நமக்கு குமிழ் பற்றியெல்லாம் நினைவு வராமல் போகலாம். குதி என்பதற்கு பதில் jump, get in, move in, நுழையுங்கள் என்று எப்படி வேணுமானாலும் கோட்வேர்ட் வைத்துக் கொள்ளலாம். இப்படியெல்லாம் சொன்னால் மற்றவர்கள் என்னவோ ஏதோ என்று பார்ப்பார்களே என்று நினைத்தால் ஏதாவது ஒரு எண் அல்லது ஒரு சாதாரண சொல்லை கூட தூண்டு சொல்லாக வைத்துக் கொள்ளலாம். உதாரணத்துக்கு வாவ் அல்லது சோ அல்லது எஸ். தவறான மற்றும் தேவையற்ற பழக்கங்களை விடுவது ஸ்விஷ். குறிப்பிட்ட பழக்கங்களுக்கு அடிமையானவர்கள் அவர்களை பற்றி தாழ்வாக நினைப்பார்கள். தன்னை கொஞ்சம் வெறுக்க கூட செய்வார்கள். அவர்களுடைய இந்த சுய பிம்பத்தை மாற்ற வேண்டும். என்எல்பி மூலம் இந்த பழக்கங்களில் இருந்து விடுபட முடியும். நகம் கடிப்பது, புகைப்பிடிப்பது, இனிப்புகள் சாப்பிடுவது. நிச்சயமாக இவற்றை செய்வதில் ஒரு பாணி, அதாவது பேட்டர்ன் இருக்கும். அதை கண்டுபிடிக்க வேண்டும். அப்போது அதை செய்தீர்கள் என்று யோசித்து பாருங்கள். அதை செய்வதற்கு சில வினாடிகள் முன்பு என்ன நடந்தது? அதுதான் சாவி. அதை கண்டுபிடியுங்கள். அதாவது எதனால் அதை செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றுகிறது? ட்ரிகர் எது? அந்த கணம் உங்களது கியூ பிக்சர், இதை சுருக்கமாக சிபி என்று குறிப்பிடுவோம். புகைப்பிடிப்பவர் ஒருவரிடம் புகைப்பிடிப்பதற்கு முன் இருக்கும் உங்கள் சிபி என்ன, அதை விவரிக்க முடியுமா என்று கேட்டதற்கு அவர் சொன்ன பதில் இப்படி இருந்தது. நல்லா சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல், வெற்றிலை பாக்கும் போட்டாச்சு, இப்ப ஒரு சிகரெட் குடிக்கணும்.
அடுத்து ஒரு எதிர்கால படம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதாவது சிகரெட் பிடிப்பதை நீங்கள் நிறுத்திவிட்டால் உங்கள் நிலை எப்படி இருக்கும்? அதுதான் எதிர்கால படம். அதை கற்பனை செய்து அதை ஒரு படமாக்க வேண்டும். அதன் பெயர் ஃபியூச்சர் பிக்சர், சுருக்கமாக எஃப்பி. சிகரெட்டை நிறுத்திவிட்டால் உங்கள் உடல் நலம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு வேண்டியவர்களின் மனநிலை சந்தோஷம் எப்படி இருக்கும்? உங்கள் தொடர் செலவு குறைந்து பொருளாதார வசதி எப்படி இருக்கும்? அந்த நிலைதான், அந்த நிலையின் படம்தான் ஃபியூச்சர் பிக்சர். அதை ஒரு அற்புதமான செய்ய தூண்டும் படமாக, கம்பெல்லிங் பிக்சராக உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த படம் வண்ணமயமானதாக, பிரகாசமானதாக, பெரிதாக, நகர்வதாக இருக்க வேண்டும். நகர்வது என்றால் மூவிங், புகைப்படம் போல அல்ல, வீடியோ போல. இரண்டு படங்களும் தயார். இனி மூன்றாவது வேலையை செய்ய வேண்டும். அது படங்கள் இரண்டையும் வைத்து செய்யும் வேலை. முதலில் கியூ பிக்சரை மனதில் கொண்டு வர வேண்டும். ஆயிற்றா? அடுத்து அந்த படத்தினுள் இடது பக்க கீழ் மூலையில் சிறிய அளவாக ஃபியூச்சர் பிக்சரை வைக்க வேண்டும். இரண்டு படங்களும் நன்றாக தெரிகிறதா? இப்போது ஸ்விஷ் என்று சொல்லியபடி மனதினில் தெரியும் சிறிய படத்தை அப்படியே பெரிதாக்கி பெரிய படம் மறையும்படி செய்துவிட வேண்டும். வேகமாக கண்களை மூடிக்கொண்டு ஸ்விஷ் என்று சொல்லியபடி இப்படி செய்ய சின்ன படம் பெரிதாகி கியூ பிக்சரை தள்ளி ஒளித்துவிடும். இப்படியாக மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டும். இடையில் வேறு எதுவும் செய்யவோ நினைக்கவோ கூடாது. அதாவது நோ பிரேக் ஸ்டேட். இப்படி செய்வதன் மூலம் நீங்கள் விட நினைக்கும் எதையும் விட்டுவிட முடியும். சில கசப்பான துன்பம் தந்த நினைவுகளை அடிக்கடி நினைத்து பார்ப்பதால் அவை மனதில் பதிந்து விடுகின்றன. மும்பையில் உடன் வேலை செய்த பிரேம் என்பவன் என்னை இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஏமாற்றிவிட்டான். அதை மறக்காமல் இருந்தால் நான் இருநூத்தி ஐம்பது தடவைக்கும் மேலாக வருத்தப்படுகிறேன். நினைவுகளுடன் இருக்கும் உணர்வுகள் தொந்தரவு தரும். அதை கழற்ற வேண்டும். நெகட்டிவ் எமோஷன் என்று ஏதுமில்லை, தேவையற்ற எமோஷன்கள் உண்டு. சேல்ஸ் மக்கள் சிலவற்றை சீக்கிரம் மறக்க வேண்டும். அப்போதுதான் அடுத்ததை செய்ய முடியும். குறிப்பாக சேல்ஸ் ஃபோன் கால் செய்பவர்கள். சில தேவையற்ற கசப்பான அனுபவங்களை அழிக்கலாம் ரீவைண்ட் ராகா மூலம். எந்த நிகழ்வும் வரிசையான சீன்கள்தான்.
கண்களை மூடிக்கொண்டு ஒரு சீனை மனதில் சீன் பை சீனாக பாருங்கள். பின்பு கண்களை திறவுங்கள். இப்போது மீண்டும் கண்களை மூடிக்கொண்டு கடைசி சீனிலிருந்து முதல் சீனுக்கு வேகமாக ரீவைண்ட் செய்யுங்கள். இதே போல வேக வேகமாக ஐந்து முதல் பத்து தடவை வரை ரிவர்ஸ் செய்யுங்கள். ஒரு முறை ரிவர்ஸ் செய்ய அரை வினாடி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லா சீனும் போக வேண்டும். அதே சமயம் அது அரை வினாடிக்குள் முடிய வேண்டும். நிகழ்வுகள் மூளையில் பதிவாகின்றன. அவற்றை அழிக்க முடியாது. பேப்பரில் பென்சிலால் எழுதியதை ரப்பரால் அழிப்பது போலவோ அல்லது கம்ப்யூட்டரில் டெலீட், அதுவும் ஷிஃப்ட் டெலீட் செய்வது போலவோ இல்லாமல் போக செய்ய முடியாது. ஆனால் அவற்றால் ஏற்படும் வலியை, வருத்தத்தை மனதிற்கு கொண்டு போகும் பாதையை அடைக்க முடியும். பல் மருத்துவர்கள் சொத்தை பல்லை எடுத்துவிட்டு அதன் கீழ் இருக்கும் நரம்பு தொடர்பை அறுத்து விடுவார்களே, அப்படி. நினைவு மனதில் இருக்கும், ஆனால் அதற்கும் மனதிற்கும் தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. இதை சரி செய்ய இன்னொரு வழியும் இருக்கிறது. அது ரீவைண்ட் செய்யும் போது நாம் விரும்பும் ஒரு இசையை, குறிப்பாக கருவிகளால் வரும் இன்ஸ்ட்ருமெண்டல் இசையை கேட்பது. உதாரணத்திற்கு, கிரிக்கெட் பேட்ஸ்மேன் ஒருவர் அதிவேக பந்து வீச்சாளர் ஒருவரின் பந்து வீச்சை களத்தில் சந்திக்க அஞ்சுகிறார். அவர் நினைப்பு வருகிற போதெல்லாம் மனதிற்குள் சத்தமாக அந்த இசையை கேட்கலாம். இது ஆடிட்டரி முறை. மற்றொரு விஷுவல் அசோசியேஷன் வேண்டுவோருக்கு ரீவைண்டின் போது மனதிற்குள் ஒரு பூவையோ அல்லது இஷ்டமான வேறு எதையோ கற்பனை செய்து கொண்டு அது பூப்பது போல நினைக்கலாம். அதை படமாக மனதில் பார்க்கலாம். Six step reframing. Six step reframing முறையை வைத்து உடல் தொந்தரவுகள், உபாதைகள், பழக்கங்கள், நடத்தை என்று எதை வேண்டுமானாலும் மாற்றலாம். முதல் ஸ்டெப், முதலில் உங்கள் ஆழ்மனம் உங்களிடம் ஆம் அல்லது இல்லை என்று தெரிவிப்பதற்கான சிக்னல்களை முடிவு செய்து கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு, ஆம் என்றால் இடது கை ஆள்காட்டி விரல் மேலும் கீழுமாக அசையும், இல்லை என்றால் கட்டை விரல் அசையும் என்பது போல வெளிப்படையாக தெரியக்கூடிய தெளிவான சிக்னல்களை முடிவு செய்து கொள்ளுங்கள். இரண்டாவது ஸ்டெப், அந்த பழக்கம் வேண்டும் என்று நினைக்கும் அல்லது உபாதை இருக்கிறது என்று நினைக்கும் உடலின் பாகத்தை தொடுங்கள். மூன்றாவது, அதனுடன் பேசுங்கள். நான்காவது, மாற்று வழிகளில் அதே தேவையை நிறைவு செய்யும் வழியை அந்த உடல் பாகத்துக்கு சொல்லுங்கள்.
ஐந்து. பிறகு ஆழ் மனதிடம் உடலின் வேறு எந்த பாகத்திற்காவது இது குறித்த ஆட்சேபனை உண்டா என்று கேளுங்கள். விரல் அசைவை கவனியுங்கள். ஆறாவது, ஆட்சேபனை இல்லை என்றால் இந்த மாறுதல்களை செய்ய அனுமதித்த ஆழ் மனதிற்கு நன்றி சொல்லுங்கள். ஸ்டேட்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ், அற்புதமான கணங்கள். நிலை ஒன்று. உங்கள் வாழ்க்கையின் எந்த அற்புத நேரத்தை நீங்கள் அடிக்கடி சந்திக்க விரும்புகிறீர்கள்? எந்த அற்புதமான நேரத்தில் உங்கள் பலம் முழுக்க வெளிப்பட்டது? எப்போது, எது போன்ற சமயங்களில் உங்கள் முழு திறமையும் வெளிப்படும்? அதை கண்டுபிடியுங்கள். Identify your excellent state. நிலை இரண்டு. உங்களுக்கு என்று ஒரு அற்புத திறன் வட்டத்தை, சர்க்கிள் ஆஃப் எக்ஸலன்ஸ், நீங்கள் கற்பனை செய்ய வேண்டும். அது உங்களுக்கு எதிரில் தரையில் இருப்பது போல கற்பனை செய்யுங்கள். அதன் நிறம் என்ன? அதிலிருந்து ஏதாவது சப்தம் வருகிறதா? நிலை மூன்று. இப்போது நீங்கள் அப்படி ஒரு அற்புதமான நிலையில் இருந்து உங்கள் திறமை முழுதும் காட்டி பரிமளித்த, உங்களுக்கு நன்கு திருப்தி அளித்த அந்த நேரத்தை நினைவுக்கு கொண்டு வாருங்கள். அந்த நேரத்தை உங்களால் உணர முடிந்தவுடன் நிற்கும் இடத்தில் இருந்து முன்னே நகர்ந்து நீங்கள் கற்பனை செய்து வைத்திருக்கும் அந்த அற்புத திறன் வட்டத்துள் கால்களை வைத்து உள்ளே நில்லுங்கள். இந்த நேரம் நீங்களோ அல்லது நீங்கள் முன்கூட்டி சொல்லி உதவிக்கு வைத்திருக்கும் ஒருவரோ உங்கள் தோள்பட்டையை அழுத்தி தொட வேண்டும். இப்படி தொடப்படுவதற்கு பெயர் ஆங்கர், தமிழில் தூண்டி என்று சொல்லலாம். நிலை நாலு. இப்போது அற்புத திறன் வட்டத்தில் இருந்து வெளியே வரலாம். சற்று நேரம் சும்மா இருக்கலாம். பின்பு மீண்டும் அந்த அற்புத திறன் வட்டத்திற்குள் காலடி எடுத்து வைத்து போக வேண்டும். நீங்களோ உங்கள் உதவியாளரோ உங்கள் தோளை தொட வேண்டும். ஆமாம், தூண்டத்தான். முன்பு நீங்கள் உணர்ந்த உங்களின் அந்த அற்புத நேரத்து உணர்வுகள் கிடுக்க கெடு கிடைக்கப் பெறுகிறீர்களா என்று நினைத்து பாருங்கள். நிச்சயம் கிடைக்கும். நிலை ஐந்து.
இனி எப்போது நீங்கள் நினைத்து தோள்பட்டையின் அந்த குறிப்பிட்ட பகுதியை முன்பு அழுத்தி தொட்டது போல தொட்டாலும் உங்களின் அற்புத நேர ஆற்றல் தூண்டப்படும். அடுத்து வருங்காலத்தில் நீங்கள் எந்த சூழ்நிலையில் அல்லது சந்தர்ப்பத்தில் அந்த அற்புத நேர ஆற்றல் தேவைப்படும் என்று நினைக்கிறீர்களோ அந்த சந்தர்ப்பத்தில் அற்புத திறன் வட்டத்தை உங்கள் கற்பனையில் தரையில் கொண்டு வந்துவிட்டு பின்பு உங்கள் தோளை தொடுங்கள். அதுதான் ஸ்விட்ச் போல உடனடியாக தூண்டு. அந்த நேரம் உங்களுடைய அதே முந்தைய அற்புத திறன் வெளிப்படும். இதை எப்படி செய்கிறார்கள் என்பதை நான் ஒரு சிறு கதையாக எழுதினேன். கல்கி பத்திரிகையில் அந்த கதை வெளிவந்தது. அது புத்தகத்தின் பின் இணைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்புடைய ஒருவரே என்னிடம் சொல்லிய நிகழ்வு அது. பெயர்கள் மற்றும் ஊர் மாற்றப்பட்டிருக்கிறது.